வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சிறுதானியத்தில் ஒன்றான கம்பு வச்சு தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். கம்பை வச்சுட்டு இட்லி மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அந்த ஒரே ஒரு மாவை வச்சு நம்ம தோசைக்குமே யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வழக்கமாக அரிசி உளுந்து வச்சு ரெடி பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இடையில இடையில நம்ம சிறுதானியங்களை வச்சும் செஞ்சோம் அப்படின்னா உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ இந்த கம்பை வச்சு இட்லிக்கு மாவு எப்படி ரெடி பண்ணி நம்ம செய்ய போகிறோம், அதே மாவை வச்சு தோசை எப்படி ரெடி பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் Kavitha's Flavour இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம அளவுகள் எல்லாமே இந்த டம்ளரில் தான் எடுக்க போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு, அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி, அரை டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம். இப்போ இதை ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்ச அரிசி, கம்பு, உளுந்து எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறமா திரும்ப ஒரு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கிரைண்டரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான உப்பை நான் இப்போவே சேர்த்துட்றேன். மாவு நல்லா அரைச்சதுக்கப்புறமா எடுத்துடலாம் நம்ம. இப்போ இது வழக்கமாக நம்ம புளிக்க வைக்கிற மாதிரி தான். ஆறு டு ஏழு மணி நேரத்தில் நமக்கு மாவு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். kambu maavu ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லிக்கு நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கெட்டியாக இருக்கிறப்ப மாவை அப்படியே எடுத்து இட்லி ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா நம்ம தோசைக்கு ரெடி பண்ணலாம். முதல்ல நான் இட்லி தான் ஊற்ற போகிறேன். இட்லி பாத்திரத்தில் நம்ம சாதாரண இட்லி எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றிட்டு ஒரு ஆறு டு ஏழு நிமிஷம் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இட்லி வேகிற டைமுக்குள்ளே தோசைக்கு நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். மீதம் இருக்க மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு தோசைக்கு ஊற்றுவோம் பார்த்துருங்க, அந்த மாதிரி பதத்துக்கு கரைச்சிட்டு இப்போ நம்ம தோசைக்கல்ல தோசை ஊற்றிடலாம். இது நல்லாவே மெலிசாக நமக்கு இழுக்கிறதுக்கு வரும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் பசங்கிட்ட கம்பு போட்டு நம்ம செஞ்சுருக்கோன்னு சொன்னால் தான் கண்டுபிடிப்பாங்க, அந்தளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய், நெய் அவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தோசை ஊற்றி முடிச்சாச்சு. நம்மளோட இட்லியுமே இந்த டைமில் வெந்துடுச்சு. நல்ல சாஃப்டான இட்லியும் ரெடி. இந்த இட்லி தோசைக்கு நீங்கள் வழக்கமாக பயன்படுத்துகிற சட்னி, சாம்பார் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாவே இருக்கும். சுட சுட kambu மாவில் செஞ்ச இட்லி தோசை ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் கார சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுமே எடுத்திருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இட்லி. சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சுவையாக இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறொரு வீடியோவில் உங்களை சீக்கிரமாகவே சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha. Thank you.